தளபதி அண்ணன் நடித்த வாரிசு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் தீ தளபதி பாட்டில் மாசா வந்து கேட்டில் உள்ள பூட்டை கோடாரி வச்சு உடைக்கிறத பார்க்கலாம். அடுத்து அந்த பூட்டு கீழே விழுகிறது கூட நம்மளால் பார்க்க முடியும். அப்போ தளபதி கேட் கதவை திறக்கும் போது பார்த்தா தளபதி கையில் அந்த கோடாரி இருக்காது. அடுத்து அந்த கோடாரி பறந்து வந்த மாதிரி தளபதி பிடிச்சிருப்பாரு. தளபதி நடித்த சச்சின் படத்தில் ரெஸ்டாரண்ட்டில் ஜெனிலியாவுக்கு வடிவேலு குடல் குழம்பும் இட்லி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி குடிக்கிறத கவனிக்க முடியும்.
குடல் குழம்பு இட்லி வாங்கி தருவானா, நீ மொச்சக்க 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 மொச்சக்கன்னு சாப்பிடலாம்.
அந்த நேரத்தில் தளபதி வந்து ஜெனிலியாட்ட பேசிட்டு வடிவேலை மாட்டி கொடுத்துட்டு கிளம்புற நேரத்தில் அந்த டென்ஷனில் ஜெனிலியா வடிவேல் முகத்தில் அந்த ஜூஸை ஊற்றுறதை கவனிக்க முடியும். அப்போ வடிவேலுக்கிட்ட சாரி சொல்லிட்டு சிரிக்கிறத கவனிச்சிங்களா? தளபதி நடித்த கில்லி படத்தில் இந்த சீன் நீங்கள் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. தளபதி தன் அப்பாவுக்கு பயந்து திரிஷாவை லைட் ஹவுஸ் கூட்டு போய் வைக்கிறத கவனிக்க முடியும். அப்போ லைட் ஹவுஸில் தளபதி நேமும் தளபதி ஃப்ரெண்டு நேமும் எழுதியிருக்கும். அதை பார்க்குற திரிஷா நம்மளுடைய நேம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு எழுத போவாங்க. ஆனால் அவங்க நேம் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த நேம் அங்கே இருந்தது உங்களுக்கு தெரியுமா? அதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அவங்க தன்னுடைய ஹேர்பின் எடுத்து அந்த நேம் எழுதுவாங்க. ஆனால் எழுதும்போது தன்னுடைய ஹேர்பின் வந்து ஆணியாக மாறினது உங்களுக்கு தெரியுமா?